ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தனிப்படை வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க நம்ம சேனலை. என்ன எப்பவும் இருக்க எப்பவும் ஏ எப்பவும் இருக்கணும். இப்போ தான் இப்போ லைவே வந்திருக்கேன். இவ்வளோ நேரம் செல்ல டவரே இல்லாமல் இப்போ தான் வந்திருக்கேன் நானே. வேறு யாரும் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறீங்களா? ஓ, என்ன ஞாபகம் இருக்கா? ஆ, தனிப்படை ஞாபகம் இல்லையே. தனிப்படைன்னு கேள்விப்பட்ட பேராக இருக்குது, ஞாபகமே இல்லையாண்ணா. உங்கள் பேர் என்னது? நானே வருஷத்துக்கு ஒரு திருப்பும் லைவ் வரேன், வேறு எனக்கு எப்படி தெரியும் ஞாபகம்லாம். வில்லேஜ் பா பாய் ஹாய் அக்கா. ஹாய்மா, நல்லா இருக்கியா? எப்படி இருக்கீங்க எல்லாருமே? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. எந்த ஊருக்கா? திருநெல்வேலிமாண்ணா. அப்படிங்களா சார்? ம். சிவா அப்படியா சார்? ம். ம் விளங்கும். இந்த மாதிரி கழிசடைகள் வந்தால் விளங்கும். ஊரும் விளங்காது, நாடும் விளங்காது. அட பியாதியில் போவானே. எனக்குன்னு ஏம்ல இப்படி வாரியடா செத்த பயலோலா, ஏம்ல எனக்குன்ட்டு வாரிய எப்படி? பிச்சைக்கார நாய், நீ போய் நக்கு போ. செத்த பயல நீ போய் நக்கு போ.
வாய் எந்தால தச்சு விட்ருவோம் பார்த்துக்க. அதனால தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ரோ தப்பு ப்ரோ. ம் அப்படி சொல்லுங்கள் வில்லேஜ். அதான் அதான் அந்த மாரி உள்ளவனுக்கெலாம் என்ன நீ பட்டாலும் அவனுக்கு புத்தியே வராது. இளவரசன் ஹாய் வணக்கம். வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. தப்பு தப்பாக பேசாதுங்கண்ணா, அவங்களுக்கு தப்பு தப்பாக பேசினா தான் பிடிக்கும் போல். அதுக்கு வேறு யாராச்சும் லைவ் போட்டுட்ருப்பாங்க, அவங்ககிட்ட போய் தப்பு தப்பாக பேசுங்க சரியா? ஏன்டா அந்த வேலைலாம் ஏன்டா வச்சுக்கிடாங்க? எப்படி சொன்னால் மாறியதுக்கு நீ லைவ் வராங்க அவ. என்ன ஊருக்கா? பணகுடிமா, திருநெல்வேலி மாவட்டம் பணகுடி. அராத் அராத்து ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன். வணக்கம் சகோ. ரவிக்குமார் வணக்கம் வணக்கம் வணக்கம். சிவா உங்கள் அக்கா கிட்ட கேளு. ஆர்எஸ் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஓகே. ம் நன்றி ஆர்கே ஆர்எஸ் ஆர்எஸ் கரெக்டாக சொன்னேன். எப்படியும் உண்டுமே. இப்போ போட்டிருக்க என்ன பேர் வச்சுருக்கீங்க? இப்போ போட்டிருக்க கெட்டப்புக்கா? ம் புரியலையே. கெட்டப்புக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க? நீ வேற சிரிச்சிட்டு வேற இருக்கா, புரியலையே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த சோறும் சிக்கன் கிரேவியும் சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்? கெட்டப்புக்கு நான் என்ன கெட்டப் போட்டுக்கிட்டு இருக்கேன்? வேற மாதிரி எதுவும் தெரியுதா? இதில் வேறு நக்கலாக வேறு சிரிச்சிட்டு வேற இருக்காரு, என்னன்னு தெரியலையே. எஸ் எஸ் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? Thanam Pappa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. லைக் போட்டாச்சு.
மறுபடியுமா? ஏன்ப்பா உங்களுக்கு உங்களுக்கு இன்னுமா தெரியல? சத்தியமாக எனக்கு தெரியலப்பா. நீயே சொல்லிடுறான் என்னன்னு. என்ன என்னையும் ஏதோ கலாய்ச்சிட்டு இருக்க தெரியுது. என்னன்னு சொல்லுடே, எனக்கு தெரியலடே. எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு முட்டை. ஏ சூப்பர்ப்பா. கருவாட்டு குழம்பு முட்டை நான் அன்னைக்கு வச்சுருந்தேன். அது உங்களுக்கு நாக்கு எச்சி ஊறிட்டுன்னு நினைக்கிறேன். அதனால தானே இன்னைக்கு வச்சுருக்கியே. பாரு, ஒரு லைக்கு போட்டு நான் நூறுரூவா கொடுக்கணுமா? நானே அந்த வழி இல்லாமல் தான் நான் இதில் உட்கார்ந்துருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஆ நான் வந்து சோறும் சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிட்டாச்சு. ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டியாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். இது வந்து எங்கள் அம்மா வீடு. என் வீடு அங்கே இருக்குது, வள்ளியூரில் இருக்குது. அழகாக இருக்கீங்க அப்படின்னு எப்போதுமே சொல்ல மாட்டேன். கரெக்டுப்பா, நீயாவது உண்மையே சொன்னியே. சத்தியமாப்பா நான் அழகாவே இருக்கவே மாட்டேன். நீ தான் கரெக்டாக சொல்லியிருக்கா. அராத் super, very good. Arun hi, வணக்கம், வாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தான் உண்மையிலேயே ஒழுங்கா கரெக்டாக பேசியிருக்கிய. நிறைய பேர் அழகா இருக்கா அழகா இருக்கான்னு ஏமாத்தாவப்பா. நீ வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட. ஹாய் அருண், வாங்க, வணக்கம். தயவு செய்து உங்கள் கூந்தலை அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஆ காற்றுல வேற மூஞ்சில எங்கே பியாய் மாரி கிடக்கு. காற்றடிச்சு முடி பூரா முன்ன போயிடல, பியாய் முடியுமே கிடக்கு. எனக்கே பயமாட்டிருக்கு. சொல்ல போனால் எனக்கே பயமாக இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோ ச உங்களை கமெண்ட் பண்ணி ரிப்ளை பண்ணுங்கள். ஓ அப்படியா? ஆ சரி சரி, ரிப்ளை பண்ணுறேன். பியூட்டிஃபுல் கேர்ள் குயின், பார்த்தீங்களா? இப்போ தான் பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லி சொன்னேன். C two two seven seven பொய் சொல்லாதீங்க. நீங்கள் அழகாக இல்லைனா ஆனால் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு. பாரு, நீங்கள் அழகாக இல்லை ஆனால் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு. ஆ இது நல்லா இருக்கு, இது கரெக்டு. நான் அழகாக இல்லை ஆனால் பிடிச்சிருக்கு. ஆ சரி சரி சரி. பிடிச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்? பிடிச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்னா, பிடிச்சிருக்குன்னா அக்காவாக பிடிக்கும், தங்கச்சியாக பிடிக்கும். கருப்பழகி கரெக்ட், கருப்பழகி. அக்கா எனக்கு பிரேக்கப் ஆயிட்டு. கவி அப்படியாம்மா, பிரேக்கப் ஆகி போச்சா? ஐயையோ, தம்பிக்கு என்ன ஆறுதலை சொல்லுன்னு தெரியலையே. கவலைப்படாதப்பா, கூடி சீக்கிரமே வேற ஒன்று மாட்டோம், கவலைப்படாத. அருண் மாலை வணக்கம். எஸ் ஏ சீக்கிரம் போய் நல்ல டாக்டராக பாரு, சரியாயிக்கிடும்.
அவர் என்ன சொன்னார்? நீ அழகா இல்லைன்னு தான் சொன்னார். சரியா? உடனே பாரு, நீ தான் அப்போ டாக்டர்கிட்ட போகணும். நீங்கள் இந்த லாங்குவேஜே நல்லா பேசுகிறீங்க. இந்த லாங்குவேஜ்னால் எங்கள் லாங்குவேஜ் தானே. தர்மா, நீங்கள் எந்த ஊர்? தர்ம தரம் தர்மா தானே? திருநெல்வேலி மாவட்டம் பானா. ஸ்ரீ கார்த்தி, ஸ்ரீ கார்த்தி ஹாய், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படியா? பிடிச்சிருக்குன்னா அழகாக இருக்குன்னு அர்த்தமா? எஸ் எஸ், சரிப்பா சரி. நம்ம மூஞ்சிக்கே தெரியுது நல்லா இல்லைன்னுட்டு. ம், இருந்தாலும் மனசு தேத்திக்கிடுதேன். உங்களுக்கு என்ன குறை? அழகா அழகாக தான் இருக்கீங்க, கவலைப்படாதீங்க. பாருங்கப்பா, எல்லாரும் என்னை வச்சு ஓட்டுறாவ, நல்லா இல்லை நல்லா இல்லைன்ட்டு. ஆர்எஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. ஆ கரெக்டு தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது, ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும். எனக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு, அவருக்கு பிடிச்சிருக்கும். உண்மையை சொன்னால் என் மூஞ்சி எனக்கே பிடிக்கலப்பா. அதுக்காண்டி என்ன செய்ய, என் மூஞ்சை கொண்டு மாற்றியா முடியும்? கடவுள் இந்த மூஞ்சை படைச்சிட்டாரு. நீங்கள் எல்லாரும் பார்த்து அனுபவிங்கன்னு சொல்லி படைச்சிட்டாரு. கேட்டீங்களா? கண்ணாடி முன்னே எனக்கே நிற்க முடியல. இப் இவ்வளவு தைரியமாக லைவ் போடுறீங்க, பரவாயில்ல. எப்போதுமே நாம் நம்மளே அழகு தான், அழகு அழகு தான், அழகுதாங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், நன்றி, சூப்பர். இருந்தாலும் கண்ணாடி போய் முன்ன போய் நிற்பேனா, என்னன்னு தான் நான் தலைவாரி என்னன்னு தான் மேக்கப் போட்டாலும், மேக்கப்புன்னா என்ன, வேறு எந்த மேக்கப்பும் எனக்கு தெரியாது. கொஞ்சோல பவுட்ரு போட்டு கொஞ்சம் என்னது இந்த பொட்டு வச்சு அவ்வளோந்தான் அவ்வளோந்தான். என் மேக்கப்பே அப்படி தான் இருக்குமா? கண்ணாடி போய் முன்ன போய் நின்னாலும் நல்லாவே இருக்க மாட்டேன். கல்யாணம் ஆச்சு ப்ரோ. உங்களுக்கு நீங்கள் தான் நம்பி உங்களுக்கு நீங்கள் தான் நம்பிக்கை. தெரியுதுப்பா, நம்மளுக்கு நம்ம தான் அழகுன்னு நம்மளே ஃபஸ்ட்டு நினச்சிக்கிடணும். இல்லை சிலவங்களாம் நல்லா அழகாட்டு இருப்பாங்க, கலராட்டு நல்லா அழகாக இருப்பாங்களா? நம்ம என்னன்னு தான் தலைவாரி எடுத்து கொஞ்சம் பவுட்ரு கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் கொஞ்சம் வெள்ளையாகும்னு பார்த்தா எங்கே இருக்க மூஞ்சி தான் இருக்குது. நீங்களே உங்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க, தன்னம்பிக்கை வேணும். எங்கப்பா நம்ம இந்த முகரக்கட்டை பார்த்தா நம்மளுக்கு தெரியலையா? யாருக்காவது தண்டனை கொடுக்கணும்னா உங்களை உங்கள் சேனலுக்கு கூட்டிகிட்டு வந்தால் போதும். கரெக்டு கரெக்டு, இது கரெக்டு. ம், யாருக்காவது பியாயை காட்டி ஏதாவது சின்ன பிள்ளை சாப்பிடலாம்னு நினச்சிருங்களா, ஏன் மூஞ்சை காட்டுங்க, பயந்து பயந்து சாப்பிட்ரும். உங்கள் ஊர் தமிழ் மிகவும் அழகாக இருக்குது. நன்றி ஸ்ரீ கார்த்திக், நன்றிம்மா நன்றிம்மா, ரொம்ப நன்றி. எங்கள் ஊரெலாம் புகழ்ந்து பேசுறீங்க, ரொம்ப நன்றி. அந்த பெருமை எனக்கு போதும். நான் பேசுகிற மாதிரியெல்லாம் தமிழ் அது உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா, அது எனக்கு போதும். என் மூஞ்சி பிடிச்ச பிடிக்கலையே, நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அது போதும் எனக்கு. வேறு எதுவுமே வேண்டாம். இந்த உலகமே ரொம்ப கேவலமாக இருக்கும்போது நீங்கள் எப்படி அசிங்கமாக இருப்பீங்க? ஆமாண்ணே, சொன்னல, இந்த உலகமே கேவலமாட்டு போய்கிட்டு இருக்கு. எப் எப்படியோ இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அந்த இதுக்கு நான் அழகாக தான் இருக்கேன். கரெக்ட் தான். பி கே கிருஷ்ணன் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். இப்படி தான் ஒரு காலத்தில் சாதனாவே பேசுனாங்க. அவங்க இப்போ உயர்ந்து நிற்கலையா? அவங்களாம் எங்கே இருக்காவப்பா? அவியெல்லாம் அழகு. அவியெல்லாம் நம்ம அழகு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவியெல்லாம் டாப்பில் இருக்காவ. உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அப்படிங்களா? இந்த முகரக்கட்டையவா மிஸ் பண்ணுறீங்க? சூர்யா வாங்கம்மா. சூப்பர் அக்கா. சரிம்மா, நன்றிம்மா நன்றிம்மா. அவங்களாம் சாதனா அக்காலாம் எவ்வளோ பெரிய ஆளுப்பா. அவங்கள வச்சுலாம் நம்மளை அவியெல்லாம் எப்படியோ வரவ, நம்மளாம் எங்கே. ஆர்விஎஸ்கே ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. எடிட் அனிமா தமிழ் வால் புரியலப்பா, எனக்கு புரியலை. அழகு முக்கியம் இல்லை, மனசு தான் முக்கியம். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் தான். ஆமாம், இப்போ தான் நீங்கள் அதான் கான்ஃபிடென்ஸ்னு அதான் கரெக்டாக வச்சுருக்கிய. அழகு முக்கியம் இல்லை, மனசு தான் முக்கியம். என் மனசு நல்ல மனசு தான். எனக்கு அழகு வேணுமா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என் மனசு வந்து தங்கமான மனசு. லைக் போட்டேன் அக்கா. சௌமியா சௌமியா நன்றி சிஸ்டர், நன்றி நன்றி. எந்த டைமுக்கு லைவ் போடுவீங்க? டைமு எப்போ கிடைக்குமோ அப்போந்தாப்பா நான் லைவ் போடுவேன். வள்ளியூரில் இருந்து கிருஷ்ணன். என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தெரியல, என்ன ஞாபகம் இல்லையே கிருஷ்ணன், ஞாபகமே இல்லைம்மா, மன்னிச்சிரு. வணக்கம். தெற்கு சீமையில் பொண்ணா நீங்கள், உங்களை தமிழ் அழகு தான். என் பேச்சே உங்களுக்கு நல்ல இது. ஆ சரி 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 சரி, அதான் வேணும். ஹானஸ்ட் சூப்பர் அக்கா. வா, இப்போ நீ என்னதுப்பா எழுதியிருக்கா? தமிழை ஏன் இப்போ கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கா? என்ன என்ன கர்மத்தை தான் எழுதியிருக்கா நீ இப்போ? வாழை பழம் கடுப்பை கலப்பு க க கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு என்ன சமையல்? அம்மா இன்னைக்கு செஞ்சாங்களா? ஐயா அதில் போகணும், அதில் போகணும். இனி டவருக்கு மேலே தான் போய் உட்காரணும் போல். சாதனாவே முந்தி அசிங்கமாகவே இருப்பாவ இருப்பாவளா? நம்மளுக்கு பொறாமையாட்டு இருக்கும். பரவாயில்ல, அவங்களும் கஷ்டப்பட்டு தானே முன்னேறி வந்தாங்க. எனக்கு அப்பம்லாம் தெரியலையே, இப்போ தான் எனக்கு பார்த்துருக்கேன். இப்போ தான் ஒரு அஞ்சாறு வீடியோ ஷார்ட் வீடியோ பார்த்தேன்.
க்ரீமு எதுவும் போடணுமே என்னமோ தெரியலை.
என்னோட அது மூணு இன்ச்சு வளர்த்தியா இருக்கு.
நல்லா க்ரீமு போட்டு அப்பணுமா முகத்துக்கு. அப்போ
சார் கம்மியெல்லாம் முடிக்காது ஒரே
தமிழ் உங்கள் அக்கா கிட்ட கொடு,
இந்த பாதியில கரெக்டா இவ்வளவு சாக்கு வளர்த்துச்சு, இந்த மாதிரி தான் இருக்கு.
உங்கள் அக்கா கிட்ட கொடு.
எவ்வளவு வளர்த்திருக்கு மேலே பள்ளம்
நீங்கள் பேசும் தமிழ் அழகுக்காக உங்களுக்கு லைக். ஹானஸ்ட் அப்படியா?
தண்ணி விட்டாங்க,
சரிப்பா, சரி சரி சரி.
தண்ணி விட்டாங்க.
சாதனாவை நீங்கள் ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே வீடியோ எடுத்து பாருங்க பாருங்க படின்னு பாருங்க எப்படின்னு எப்படின்னு தெரியும்.
அவங்க
அப்படியா? சரி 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 சரி. அவங்களும் என்னமே தான் இருந்தாப்புல. அப்போ இப்போ தான் அப்போ கலராகிட்டு இருக்காவளோ?
என்ன
அப்போ பணம் அரிச்சனாக்கி கலர் ஆயிடலாமா? அப்போ எனக்கு தெரியல. நான் தான் அழகுல அழகுலன்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்போ எல்லாம் பணம் தான். பணம் இருந்தாங்க நம்மளும் அழகுபடுத்துபவனே. கண்ணா வள்ளியூர் நான் தெரியும் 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 கண்ணா தெரியும் தெரியும். என்ன எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? காசு வந்தது சாதனா கவர்ச்சி ஆயிட்டா. ஆமாப்பா, நான் அந்த வீடியோ தான் பார்த்தேன். கவர்ச்சி வீடியோவா? ஒரு ட்ரெஸ் போட்டு வந்தாப்புல, கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு. ம், எனக்கே கேவலமாக இருந்துச்சு அந்த ட்ரெஸ் போட்டு வீடியோ போட்டிருந்தாவ. ம் சரி, அவங்க விருப்பம், அவங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு போல். நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. எனக்கு தங்கவேல் ஹாய் வணக்கம். என் பேர் சுதா. நான் எந்த ஊர் சொல்லுங்கள்.
மழை என்ன செய்யலாம்?
நீங்களா தூத்துக்குடியா?
கிளம்புவாங்க, சொல்லிதான் கிளம்புவாங்க.
தூத்துக்குடி தானே நீங்கள்? நீங்கள் மதுரையா? தங்கவேல் நீங்கள் மதுரையா? அப்போ சரிப்பா, சரி சரி.
நிறைய
அதான் ஆரே சொல்லிட்டாங்களாப்பா, உங்கள் அக்கா கிட்ட கொண்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு.
முதல்ல வைக்காம காலி பண்ணு.
உங்கள் அக்கா கிட்ட கொண்டு கொடுங்க சரிங்களா? எங்களுக்கு தேவையில்லை, அவங்களுக்கு தேவைப்படுமா இருக்கும். அதான் ஆர்எஸ் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் போட்டால் கூட சூப்பராக தான் இருக்கும் இருக்கும். கேவலமாக இருக்கும். பிக் பாஸில் சொன்ன மாதிரி கேவலமாக இருக்கும். மறந்துட்டீங்களா? யார் வாடியா அப்போ? ஆர்எஸ் சத்தியமாக மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். யார் வாடியா? நான் தூத்துக்குடி மாவட்டம், இப்பொழுது இருக்கிறேன் வெளிநாட்டில் மஸ்கட். மஸ்கட்டா? ஆ ஆ தூத்துக்குடி மாவட்டமா நீங்கள்? ஆ ஆ சரி சரி சரி.
பின்னாடி வந்துச்சுன்னா தலை உள்ள போகும்.
நீங்கள் அப்போ யார் வாடின்னு தான் நினைக்கேன்ப்பா. லைக் போ லைக் போட்டிருக்கீங்களா? சரி சரி சரி.
முடியும் இருக்குங்க.
ஆ இதுதான் நம்பர். தங்கவே யார் நம்பர் கேட்டாங்களே?
இப்போ அவங்களுக்கு
ஆர்எஸ் தெரியும் நம்பர் என்ன எழுதி வச்சுருக்காங்களா? அதுக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ஞாபகம் வருதா? வருது வருது, ஞாபகம் வந்துட்டு. எல்லாம் எந்த ஊரில்?
பரவாயில்லையே.
திருநெல்வேலி எனக்கு. சரியா?
வேண்டாம்ப்பா.
திருநெல்வேலி எனக்கு.
மண்ணை கொடுங்க.
திருநெல்வேலி ஊரில் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள் பார்ப்போம். திருநெல்வேலி ஊரில் என்ன ஸ்பெஷல் கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவனை கோபப்படணும்.
You nice அப்படிங்களா?
நாய் வேற கூட இருக்கு.
ம் சரி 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 சரி. எல்லாரும் சொல்கிறீங்க அழகா இருக்கா அழகா இருக்கா நீ. செல்லவங்க கண்ணுக்கு கேவலமாட்டு இருப்பானா இருக்கும். சரி சரி சரி
பெரிய நாய் இருந்தா நம்ம முடியாது.
சரி. அஞ்சாறு பேர் கண்ணுக்காவது பியாயுமே தெரியலையே. அல்வா.
நம்ம
ம் கரெக்டு, அல்வா.
சின்னவங்க பயப்படுது, பெரிய நாய்க்கு தான் பயப்படும். பெரிய நாய் பெரிய நாயை ஓடத்தான்.
அப்புறம் என்ன ஒன்று என்ன ஒன்று என்னது ஃபேமஸ்?
வாழ
கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். அல்வா ஃபேமஸ். அப்புறம் அருவா. அதான் ஆர்எஸ்க்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காரு. அன்புன்னா அல்வா, வம்பா வந்து அருவா. கரெக்டு. வம்பா ஏதாச்சும் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருவா தான் அரசும். சுரேஷ் ஹாய், வாங்க வணக்கம். டவரே.
இருக்கிற மகன் தான் இருக்கிறத அதை சரி பண்ணி வைக்கணும். கருவாடை கீழே வந்து கரையானம் பிடிக்கும்.
பத்து மணிக்கு போகணும்.
கரையானம் பிடிக்கல பேர் எப்படி?
Thanam Pappa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, சரிங்களா?
நைட்டு மேலே
அவன் மிரண்டி விட்டு அவன் அவன் நைட்டு அன்னைக்கு அப்படிதான் சொன்னான். நைட்டு நான் வெட்டிடுவான்னா ஏன் அன்னைக்கு என்ன
எப்போ சொன்னியா? எப்போ
ஏழு
முந்தாத்து முந்தா சனிக்கிழமை என்ன சொன்ன நீ?
என்னைக்கு?
நாங்கள் வெட்டிடுவோம், பிறகு வெட்டிடலாம் அப்படின்னு சொன்னா நைட்டு
அதான் வாரேன்.
பார்க்க போனது எனக்கு என்ன பார்த்துருந்தோம். இது லைவ் பண்ணிட்டு பேச விட முடியல லைவ்.
ஆமாம் அதான் நான் பெற வருவோம்ல, நான் எப்படி பேசுதுன்னு மட்டும் பாருங்க.
ஏன் நான் பார்க்கலாமா? நீ அங்கே இருந்ததை
ம் வாய் வர வர ஓவராக தான் இருக்கு. ஓகே சிஸ்டர், நானும் டியூட்டியில் இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன்.
மூணு
ஆ சரி சரி சரி, வேலைக்கு போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஆமாம்,
அருவா. ம் சூப்பர், கரெக்டு.
இதெல்லாம் இப்போ ஒன்றும் எங்க கூப்பிடாத
ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணுங்கள் சிஸ்டர். ஆ சரி சரி சரி.
தொலைபதி சரவணனுக்கு நூற்றி இருபத்தஞ்சு நூற்றம்பது ரூபா.
பேபி
நாளைக்கு நாளைக்கு பேசி ஏன் ம்
நாலு வச்சு போட்டாலும்
அது என்னன்னு தெரியல, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோன்னே ரொம்ப கருப்பாக தெரியுது. என் வீட்டில் இருக்கும்போதாவது கொஞ்சமாக கலராக இருந்தேன். இங்கே வந்தாயே கரு கருன்னு இருந்த மாதிரி இருக்குது.
போட்டு அந்த ஆள் வந்து லைவ் கிடையாது.
ஆர் வி ஹா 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 லவ். ம் தங்கவேல் அப்படிங்களா சார்?
எல்லாரும் எப்படி செட்டை பார்த்துட்டு வரலாம்.
நாளைக்கு எல்லாரும்
சரி, நாளைக்கு ஒரு நாள் பார்த்துக்கணும். இன்னைக்கு போடுங்க. போட்டதே போட்டாச்சு. நாளைக்கு பார்த்துக்கணும். ரூபாய் பணம் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு மாதிரி கேட்கணும். ஆமாம் மக்கா, மாதிரி போடுறதே
எங்க போட்டு வேற அடுத்தது மாத்தணும். அப்புறம் எல்லாம் சூடம் தடவி வைக்கணும், ஞாபகம் வச்சுக்க சொல்லுவாங்க.
ம்
கடை வந்துட்டு
அந்த அடுப்புல வச்சு போடுவான்னு
கடை வந்துட்டு
முத்து வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இம்பாசிபிள் ஹாய் வணக்கம்.
அந்த நாய்க்கு நாய்க்கு
இப்போ இந்த இது தெளிவாக தெரியுமில்ல, அதான் நமக்கு ஆள் வராது.
சிவா ஹாய் வணக்கம். பிரபு சஞ்சய் ஹாய் சிஸ்டர். ஹாய்மா ஹாய்மா வணக்கம்மா.
பார்ப்பானுவேன். பார்த்துட்டு இதை பார்த்துட்டு எங்கே பார்க்க, இதை பார்த்துட்டு எங்கே பார்க்கணும், அந்த தர போயிடும்.
ம்
வேற ஏதாவது பாரு.
தவசாரம் அந்த அம்மா இங்கே இதை வச்சு நின்னோம்னா தவசாரம்.
ஓகே,
அண்ணா இதில் நின்னா இதில் நின்னோம்னா போர்த்தி கிடைக்கும்.
என்னதோ எழுதியிருக்கே தங்கவேல், புரியலை. How are you sister?
அந்த மண்ணு போட்டு நம்ம அங்கே சைடு தானே.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் இதில் வந்து இருக்கேன் லைவில். வீடை காட்டு. இங்கே பாருங்கள் வீடு பார்த்தீங்களா? தெரியுதா? தெரிஞ்சா இதான் வீடு.
பரவாயில்ல.
வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க சிஸ்டர்? நல்லா இருக்காவோம்ப்பா, நல்லா இருக்காவ. உங்கள் புண்ணியத்தில் எல்லோரும் நல்லா இருக்காவ. திருநெல்வேலி.
அதான் போடுங்க.
உங்களுக்கு எந்த ஊர்? திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி.
இந்த நாளைக்கு பார்த்துக்கோ எப்படி என்ன அது.
எல்லாரையும் கேட்டதாக சொல்லுங்கள் சிஸ்டர். ஆ கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா?
வீடியோ தானே லைவ் வீடியோ வேற இல்லை.
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். லாவண்யா ஏம்மா ஏம்மா அந்த படத்தை போட்டு விட்ருக்கா, எதுக்கு?
சரி பார்ப்போம். இதானே வந்திருக்காங்க.
திருநெல்வேலி.
இதால நான் கூப்பிட்டேன். சரி லைவ் போடணும்.
கண்மணி ஹாய். கண்மணி சிஸ்டர் ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
நாளைக்கு போடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுவாங்க.
நல்லா இருக்கீங்களா?
அதனால் பேசாது.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள்.
அதான் நாளை.
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க சிஸ்? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எனது சோறும் சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிட்டாச்சுப்பா. அப்படிங்களா சார்? தங்கவேல் அப்படிங்களா சார்?
கிடக்கு என்ன அது அள்ளிதான் அள்ளிதான் வச்சுருக்காங்க. தட்டை தான் சொன்னது, சாக்கு தட்டி இருந்தேன்.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கேன். ஆ சரி. டவரே இல்லைல்ல, நானும் வச்சு வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மூஞ்சில யூடியூப்பு கிட்டே தான் சொல்ல கிடக்கு.
ஒரு சாக்கு தானே கிடக்கு.
அந்த ட்ரே ட்ரே.
அவ்வளோ. ஆ ட்ரேகன் ட்ரேகன் கிட்டே இருக்கு. மாதிரி யார் பாப்பா நம்ம லைவை? முத்து பணக்குடி தான். சரி, நானே அப்படியே கிளம்புதேன்.